நம. ஹரஹர மகாதேவா.
எல்லாரும் தீபாராதனை பாருங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஐயா ஐயா விளக்கு.
இந்த பச்சை டிஷர்ட் போட்டிருக்கவங்க எல்லாருமே இங்க பாருங்க, ஒண்ணு முதல் நல்லா புரிஞ்சுக்குங்க. முண்டி அடிச்சுட்டு வந்து நீங்க விபூதி பிரசாதம் வாங்குறது ஒரு பிரயோஜனம் இல்லை. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்குங்க.
இப்ப நான் வெளியே வரேன், நான் அந்த இடத்துக்கு வரேன். அங்க அக்ஷய பாத்திரம்னு ஒரு போர்டு வச்சிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துக்கு நான் வரேன். சீ சீக்கிரமா அந்த இடத்துக்கு நீங்க வந்துருங்க. இப்ப எல்லாருக்கும் நான் ரெண்டாவது மந்திரம் சொல்றேன். எல்லாரும் ஒரு தடவை என் கூட நீங்க திருப்பி சொல்லுங்க, ஓகேங்களா? முதல் முறை நான் தெளிவா சொல்றேன், காதுல உள் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா?
அமைதி.
கேளக்கியர் சித்தரோட இரண்டாவது மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக. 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 ரொம்ப சந்தோஷம். இந்த ரெண்டாவது மந்திரம் முதல் மந்திரத்தை தாண்டி அதீத வல்லமை இருக்கு. இத தேவையில்லாம கூட பிரயோகப்படுத்தாதீங்க. உங்களுக்கு எப்ப தேவையோ நீங்க தியானத்துல உட்காரும் போது மட்டும் இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்துங்க. நீங்க மன இந்த மந்திரத்துல ஒரு மகா சக்தி, நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அதுக்கு செயல் ரூபம் கொடுக்கும். உங்க சிந்தனைகள் ரொம்ப தெளிவா இருக்கணும், பாசிட்டிவா இருக்கணும். பயப்படாதீங்க. இந்த மந்திரம் சொல்லும்போது துளி அளவு பயம் இருக்கக்கூடாது. தைரியமா சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, உதாரணமா சொந்த வீடு வேணுமா, உங்க சொந்த வீட்டுல நீங்க இருக்கிற மாதிரி இமேஜின் மட்டும் மனசுக்குள்ள பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஒரு மாதத்திற்குள்ளாக அந்த சொந்த வீடு உங்கள் கனவு நிஜமாக மாறும். இப்போ எல்லாருமே அந்த அக்ஷய பாத்திரம் கொடுக்குற இடத்துக்கு நான் வாங்குறேன். உங்களுக்கு யாருக்காவது அக்ஷய பாத்திரம் தேவைப்படுது அப்படின்னா அக்ஷய பாத்திரம், பஞ்சகாவிய விளக்கு, சித்தர் ஐயாவோட போட்டோ, திருநீரு, விபூதி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கேளக்கியர் ஐயாவோட கீச்சைன் முதற்கொண்டு எல்லாமே அடிச்சு வச்சிருக்கோம். பிரசாத பை கொடுத்திருக்கோம், கட்ட பை கொடுத்திருக்கோம். இது எல்லாத்துலயுமே ரெண்டாவது மந்திரம் இருக்கு. கீச்சைனை தவிர மீதி எல்லாத்துலயும் கேளக்கியர் சித்தருடைய முதல் மந்திரம், இரண்டாவது மந்திரம் எல்லாமே பிரிண்ட் பண்ணி இருக்கு. அனைவரும் நீங்க வாங்கிக்கோங்க. அந்த இடத்துக்கு நீங்க வாங்க. இந்த மந்திரத்தை
கருடன் பறக்கிறாரு.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக, கேளக்கியர் சித்தர் நமோ நமக, கேளக்கியர் சித்தர்
எல்லாரும் கருட தரிசனம் பண்ணிக்கோங்க.
நமோ நமக.
நமோ நமக.
கேளக்கிய சித்தர் நமோ நமக.
எல்லாரும் கருட தரிசனம் பண்ணிக்கோங்க.
எல்லாருமே கருடாழ்வார்
கேளக்கிய சித்தர் நமோ நமக.
நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, கேளக்கு
ஓ நமோ நாராயணா.
நமோ நாராயணா,
சித்தரே நமோ நமக.
ஓம் நமோ நாராயண.
நமோ நாராயணா, நமோ நாராயணா, நமோ
நமோ நாராயணா. நமோ நாராயணா.
எல்லாரும்
நமோ நாராயணா.
நாராயணா, நமோ நாராயணா, நமோ நாராயணா, நமோ நாராயணா, நமோ நாராயணா, நமோ நாராயணா.
நமோ நாராயணா. நமோ நாராயணா. நமோ நாராயணா. நமோ நாராயணா. நமோ நாராயணா.
நமோ நாராயணா.
ஓம் கேளக்கிய சித்தராய் நமோ நமக.
நமக.
கேளக்கிய சித்தராய் நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் கேளக்கிய சித்தராய் நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் கேளக்கிய சித்தராய் நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் கேளக்கிய சித்தராய் நமோ நமக.
கருட பகவான் வந்து காட்சி கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான், மறைஞ்சிட்டாரு. அதுதான் தெய்வீக ஒரு சக்தி. நம்ம கும்பாபிஷேகம் பண்ணினதுல கருட பகவான் வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். இப்ப கருட பகவான் வந்து தரிசனம் கொடுத்துட்டார். நான் இந்த இடத்திலே சாட்சாத் கேளக்கிய சித்தராக ஆத்மார்த்தமாக வீற்றிருக்கிறேன் என்று கருட பகவான் தரிசனம் மூலம் நம்மளுக்கு அனைவருக்கும் உணர்த்திவிட்டார். கேளக்கிய சித்தரின் சிரசின் மேலிருந்து வட்டமடித்து அனைவருக்கும் அற்புதமாக காட்சி கொடுத்து விட்டார். எல்லாரும் சொல்லுங்க, ஓம் நம சிவாய,
ஆய நமோ நமக.
நமோ நமக. ஓம் நம சிவாய,
ஓம் நமச்சிவாய.
நமோ நமக.
நமோ நமக.
தென்னாடுடைய சிவனே,
எல்லாருடைய சிவனே,
எந்நாட்டவர்க்கும்
எல்லாத்தவர்க்கும்
எல்லாத்தவருக்கும்
இறைவா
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 போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சரி, ஃபர்ஸ்ட் வந்து நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன், நீங்க நல்லா மக்கள் வந்து கொஞ்சம் இங்க இருக்கிறவங்களா தயவு செஞ்சு.
கேளக்கியர் ஐயா சிலைக்கு தலைக்கு மேல கருடாழ்வார் பறந்துட்டு இருக்காரு. அப்படியே நீங்க வெளியே இருக்கிறவங்களும் அப்படியே அண்ணாந்து பாருங்க, கருடாழ்வார் வெளியே பறந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய தரிசனம் கேளக்கியர் சித்தர் இங்க நிரந்தரமா இருக்கிறாருங்கிறதுக்கு அடையாளம். கருடாழ்வார் இங்க வந்ததுக்கு கருடாழ்வாருக்கு நன்றி. ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
நாளைக்கு பௌர்ணமி பூஜை உண்டு. இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரைக்கும் நடக்கும். தினமும் இந்த இடத்துல கேளக்கியர் சித்தர் தேவஸ்தான கோவில்ல காலையில ஆறு மணிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி முடிந்தும் அடுத்த திதி பிரதமையில ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக சிறப்பு வழிபாடு நடக்கும். விடியற் காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. ஏன் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வச்சிருக்கோம் அப்படின்னா, பௌர்ணமி நில ஒளியில தண்ணி வச்சு அந்த தண்ணீரை தீர்த்தமா அபிஷேகம் செஞ்சு அந்த தண்ணீரை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கிறோம். நீங்க அந்த முகம் கழுவுனால் மட்டும் போதுமானது. அந்த தீர்த்தத்துல நாலு மாதங்கள் தொடர்ந்து இந்த வழிபாடு செய்யும் போது ஆட்டிசம் நிச்சயமாக குறைய தொடங்கி இருக்குது. இது என்கிட்ட கன்சல்டிங் வந்த அனைத்து நண்பர்களுக்கும் இதை நான் பரிந்துரை செய்து மகா வெற்றி பெற்று இன்னைக்கு அந்த குழந்தைங்க ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட ஐ அட்டென்ஷன் அவங்களுக்கு கிடைக்காது. அவங்க பாட்டுக்கு தலையை ஆட்டிட்டு என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்புறாங்க, அமைதியா இருன்னு சொன்னா அமைதியா இருக்கிறாங்க. குணமாகிறதெல்லாம் அடுத்த பட்சம் அது இறைவனுடைய அருள். அட்லீஸ்ட் அவங்க நம்ம கண்ட்ரோல்லையாவது வரணும், நம்ம சொன்னா கேட்கணும். அவங்களுக்கு ஒரு இயற்கை உபாதைகள் வருதுன்னா நம்ம கிட்ட சொல்ல தெரியணும். ஒரு பதினேழு வயசு பையன் இயற்கை உபாதை வந்தா கூட சொல்ல தெரியல. அவங்க அம்மா கொஞ்சம் கூட மனசு நோகாம அப்படியே கூட்டிட்டு வராங்க. இவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அந்த பையன் எங்க நிக்கிறானோ அப்படியே போறான். எப்படி இருக்கு பாருங்க ஒரு தாய்க்கு. இந்த நிலைமை மாறணும்னு கேட்ட அந்த பையன் அம்மா சொல்றாங்க, என் பையன் இப்ப வந்தா என்னை இப்படி சிக்னல் பண்ணி கூப்பிடுறான், பாத்ரூம் கூட்டிட்டு போக சொல்றான், இப்ப பரவாயில்ல அப்படின்னாங்க. இதுவே மிகப்பெரிய வெற்றியா நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு பௌர்ணமி முடிஞ்சும் அடுத்த திதி பிரதமையில காலையில அஞ்சு மணிக்கு அந்த குழந்தையை இங்க கூட்டிட்டு வாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க அறிவிங்க. கேளக்கியர் சித்தரோட அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கணும், எல்லாரும் குணமாகணும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், கடன் இல்லாத வாழ்க்கை, ஆரோக்கியமான உடல் இங்க வந்திருக்க உங்க அனைவருக்கும் இது கிடைக்கும். நீங்க எல்லாரும் என்ன ஆசைப்பட்டு இங்க வந்தீங்களோ கேளக்கியர் சித்தர் அருளால பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். இங்க வந்த அனைவருக்கும் நன்றி. மாரப்பம்பாளையம் மக்கள் அனைவருக்கும் நன்றி. முழு ஒத்துழைப்பு கொடுத்து இங்க அனுமதி கொடுத்து இந்த மிகப்பெரிய விழாவிற்கு நீங்க முன்னிருந்ததற்கு ரொம்ப நன்றி. அனைவரும் நேர்ல வாங்க, கேளக்கியர் சித்தர் ஐயாவை தரிசனம் பண்ணுங்க. நன்றி. அன்னதானம் நடைபெற்று இருக்கு. அன்னதானத்துல சாப்பிடுங்க. உங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கு, தண்ணீர் இருக்கு, கார் பார்க்கிங் அந்த பக்கம் தெளிவா இருக்கு. வெளியே கிளம்புறவங்க அந்த முருகன் மலை அடிவாரத்துல ஒரு மண் ரோடு வெளியே போகும். எக்ஸிட் அங்க போட்டுருக்கோம். கார் பார்க்கிங்ல இருந்து அப்படியே போங்க. இந்த தார் ரோட்ல ஏற வேண்டாம். இப்ப நீங்க வந்தது எல்லாமே ஒன் வே தான். உள்ள நீங்க அப்படி வந்தீங்கன்னா மலையடிவாரத்துல அப்படியே வெளியே போறீங்க. கோயம்புத்தூர் போறவங்க பைபாஸ் டச் ஆகும் அப்படின்னா ரைட் எடுத்துக்கோங்க. சேலம் போறவங்க அப்படியே லெப்ட் எடுத்து நேரா சேலம். உங்க எல்லாருக்கும் சித்தரோட்ல போய் கனெக்ட் ஆயிரும். பெருந்துறை போனாலும் திருச்சி போனாலும் அங்கிருந்து உங்களுக்கு பைபாஸ் பிரியும் ரெண்டு கிலோமீட்டர்ல.
அண்ணே, அது மைக்கை மாத்தி கொடுங்க, செல்லு லீக் ஆயிருச்சு.
அதனால வெளியே போறதுக்கு அங்க வழி இருக்கு. இந்த ரோட்ல யாரும் காரை தயவு செஞ்சு நிறுத்தாதீங்க. மக்களுக்கு யாருக்கும் இடையூறு பண்ண வேண்டாம். காவல்துறைக்கு உங்களால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க. மஞ்சள் கலர்ல பேட்ச் அணிஞ்சிருப்பாங்க நம்ம வாலண்டியர்ஸ். உங்களால முடிஞ்சா அவர்களுக்கு நீங்க நன்றி சொல்லிட்டு போங்க. இந்த பச்சை கலர் டிஷர்ட் போட்டிருக்காங்க இல்லைங்களா, இவங்க எல்லாருமே உங்களை மாதிரி பக்தர்கள் தான். இன்னைக்கு வந்து என் கூட உடன் இருந்து இவ்வளவு நல்லபடியா இந்த விசேஷத்தை நடத்தி கொடுத்ததுக்கு உங்களுக்கு நான் காலில் விழுந்து நன்றி சொல்றேன். எல்லா வாலண்டியர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றி. உங்களுடைய சேவை இந்த கேளக்கியர் சித்ததானத்துக்கு தேவை. ரொம்ப நன்றி. நீங்க எப்போதும் இங்க வரணும். நீங்க எல்லாரும் இந்த பேட்ச் அணிஞ்சிருக்கிறவங்களை பார்த்து நன்றி சொல்லுங்க. அது நம்மளுடைய கடமை. இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒழுங்கு ஏற்பாடா இருக்குதுன்னா இவங்களோட தியாகம் தான் காரணம். நைட்டு யாருமே தூங்கல, அந்த அளவுக்கு வேலை. புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் அந்த இடத்துக்கு வரேன். உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் நீங்க அந்த அமௌண்ட் பே பண்ணி நீங்க வாங்கிக்கோங்க. நான் அந்த இடத்துக்கு வரேன். நீங்க ஆசீர்வாதம் வாங்கணும்னா அந்த இடத்துக்கு வாங்க. முன்னாடி இங்க இருக்கிறவங்க நீங்க தயவு செஞ்சு சீக்கிரம் நமஸ்காரம் பண்ணிட்டு வெளியே வாங்க. வாலண்டியர்ஸ் இவங்களை சீக்கிரமா வெளியே அனுப்புங்க. வெளியில ரொம்ப நேரமா நிக்கிறாங்க, அவங்க உள்ள வரணும். நீங்களும் புரிஞ்சுக்கோங்க, நீங்க நல்ல நிக்கிறீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை. அவங்க வெயில்ல நிக்கிறாங்க பாவம். சீக்கிரம் அவங்க உள்ள வாங்க, நீங்க எல்லாம் சீக்கிரம் வெளியே வாங்க. அதே மாதிரி மருத்துவ உதவியாளர்கள், மருத்துவர்கள், ஆம்புலன்ஸ் வசதி இருக்கு. மருத்துவர்களுக்கு நன்றி, தீயணைப்பு வீரர்களுக்கு நன்றி, காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி, அனுமதி கொடுத்த உயர் அதிகாரிகளுக்கு நன்றி. அனைவரும் நீங்களும் அன்னதானத்துல சாப்பிட்டு விட்டு கேளக்கியர் சித்தர் அருள் பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த தீர்த்தம் எல்லாருக்கும் வாட்டர் கேன்ல கிடைக்காது, தயவு செஞ்சு கேட்காதீங்க. உங்க எல்லாருமே தெரிவிக்கப்படும். நீங்க லைன்ல மட்டும் வாங்க. இப்ப நான் வெளியே வர எனக்கு மட்டும் ரூட் கிளியர் பண்ணி கொடுங்க. மாசம் மாசம் பௌர்ணமிக்கு அன்னதானம் கண்டிப்பாக நடைபெறும். பௌர்ணமி
வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து நெருக்காதீங்க. ஐயர் வந்து எல்லாத்துக்கும் தீர்த்தம் போடுறாரு. அண்ணே, அந்த ஏரம்ஸ் மைக் செல்லு தீர்ந்துருச்சு, அதை மாத்தி கொடுங்க, அதை வாங்கிட்டு வாங்க. குமாராடியாவை சேர்ந்த நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த ஏரம்ஸ் மைக்கு செல்லு காலியாயிருந்தா கட் ஆகுது, அந்த செல்லை மாத்தி கொடுங்க, மைக்கை மாத்தி கொடுங்க.
பக்தர்கள் அமைதிகாருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
எனக்கு வழி விடுங்க, தயவு செஞ்சு வழி விடுங்க, ஒதுங்கி வழி விடுங்க, ஒதுங்கி வழி விடுங்க,
தயவு செஞ்சு அள்ளியா வர்றதுக்கு வழி விடுங்க. தயவு செஞ்சு வழி விட்டு நில்லுங்க ஐயா.
தயவு செஞ்சு தள்ளாதீங்க,
ரொம்ப ஐயா வெளியே ரொம்ப நேரம் வெயில்ல நிக்கிறாங்க. தயவு செஞ்சு கீழே விடுங்க, போகட்டும். ரொம்ப நேரமா வெயில்ல நிக்கிறாங்க ஐயா. வெயில் ரொம்ப ஓவரா இருக்கு. தயவு செஞ்சு இந்த பேரிகார்ல இருக்கிற கீவை ரொம்ப நேரமா நிக்கிறாங்க. அவங்கள தயவு செஞ்சு கீழே வழி விடுங்க.
தயவு செஞ்சு நவருங்க, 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 நான் வெளியே வந்து நவருங்க. சந்தோஷம். உட்காருங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.